கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கௌதமும் மதுமிதாவும் மனசு விட்டு பேசி நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாட்டி வந்து கௌதமோட பாட்டி வந்து கல்யாணத்தை நிப்பாட்டலான்னு மதுமிதாவை தப்பாக பேசுகிறாங்க. அந்த சமயத்தில் கௌதம் மதுமிதா ரெண்டு பேரும் செம மாதம் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்கன்னே சொல்லலாம் இங்கே மெகந்தி ஃபங்க்ஷனுக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சி நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மதுமிதா கிட்ட வந்து பேசலான்டா, ஏன்டா வந்து நீ அவளை வந்து எதுவுமே வந்து சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு சந்தோஷ் கேட்குறப்ப, அது சரியாக வராது, அவகிட்ட பேசினா ஏதாவது சிக்கல் தான் வரும், சண்டை தான் போடுவா அப்படின்னு எல்லாமே தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க கௌதம். அவள் வந்து உன்னோட வருங்கால மனைவி, அவகிட்ட மட்டும்தான் வந்து நீ வந்து எல்லா விஷயத்தையும் வந்து பகிர்ந்துக்கிட்டு எல்லாம் புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு நீ வந்து எல்லாமே வேண்டான்னு அவளை ஒதுக்கி வைக்கிறது சரி கிடையாது அப்படின்னு சொல்கிற. இதே மாதிரியே வந்து மாயா கிட்ட வந்து எதுவுமே சொல்லாமல் வந்து ஜீவா வந்து நடந்துக்கிட்டான்னா உனக்கு வலிக்கும்ல, அவ்வளோ கஷ்டம் இருக்கும்ல, அதே மாதிரி தானே அவங்க குடும்பத்துலேயும் அவளுக்கும் ஆசை இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை பரவாயில்ல நான் உடம்பு சரியில்லைங்கிற விஷயத்தை ஏன் சொல்லி சங்கடப்படுத்துவானே அப்படிங்கிறப்ப, இவங்கிட்ட பேசினா சரியாக வராதுன்னு மதுக்கு ஃபோனை போட்டு பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதுக்கு ஃபோனை போட்டுடுறாப்புல சந்தோஷ். ஆமாம் எங்கே இருக்கீங்க, உங்களை காணுமேன்னு தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறப்ப, அது ஒன்றும் இல்லை மீட்டிங்கில் சொன்னீங்க, எப்போ வரீங்க அப்படின்னு கேட்குறாங்க மதுமிதா. அப்போ கரெக்டாக வந்து மதுமிதா கிட்ட வந்து சந்தோஷ் சொல்லிடுறாங்க, அவன் ஒன்றும் இல்லைம்மா, அவன் உடம்பு சரியில்லை, கொஞ்சம் லைட்டாக வந்து மயக்க போட்டு விழுந்துட்டான், அவனை வந்து இப்போ தான் வந்து இங்கே சேர்த்துருக்கோம் அப்படின்னு இடத்த சொன்னோன்னே எதுவுமே பேசாமல் வந்து இப்போ எப்படி இருக்காரு அப்படின்னு கேட்டோன்னா இப்போ நல்லா இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே எதுவும் பேசாமல் மதுமிதா வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறமேட்டுக்கு இங்கே வந்து கௌதம் கிட்ட வந்து சத்தம் போடுறாப்புல சந்தோஷ், அவங்க எவ்வளோ மேலே அன்பு பாசம் வச்சுருக்காங்கன்னு எனக்கு ஒரு ஃபோன்லேயே புரியுது, ஆனால் உனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்கிறப்ப என்ன சொல்கிற அப்படின்னோடனே, என்ன சொன்னாங்க, ஏதாவது சொன்னாலா அப்படின்னு கேட்குறப்ப எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டா அப்படின்னா, அதுக்கு ஏன்டா இவ்வளோ தூரம் வந்து பில்டப் கொடுக்குற அப்படின்னோடனே, அந்த அமைதி வந்து அந்த நிறையா வாய் விட்டு பேசுகிறத விட வந்து அன்பு அதிகம், எனக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன், உனக்கு தான் புரியல அப்படின்னு சொல்லி இருக்காங்க. அந்த சமயம் ஸ்னேகாவை வந்து காட்டுறாங்க. என்ன உன்னோட வக்கீல் வரலன்னு பார்த்துக்கிட்டு இருக்கியா, அதெல்லாம் வரமாட்டார், என்ன ஈஸியாக எஸ்கேப் ஆகிடலான்னு பார்க்குறியா, அதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்னு, நீ செஞ்சது தப்புக்கு வந்து உனக்கு பதிலடி கொடுக்காம விடமாட்டேன் அப்படின்னு அதிகாரிங்க எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கப்ப இவங்க கன்ஃபியூஸ் ஆகி நிற்கிறாங்க. என்ன பண்ணுறது அப்படின்னு, யார் சொல்லி இதெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னு கேட்குறப்ப எதுவும் பேசாமல் அமைதியாக உட்காந்தேன்னா இந்த சாப்பாடை சாப்பிடு அப்படின்னு சொல்லிடுறாங்க ஸ்னேகாவுக்கு. அதே சமயத்தில் இங்கே மதுமிதா வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து கரெக்டாக வந்து சந்தோஷ் பார்த்ததுக்கப்புறம் சரி நீங்கள் போய் பேசுங்க அப்படின்னு சொல்கிறப்ப இப்போ நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா உள்ளே போகிறாங்க. போனோன்னே வந்து லைட்டாக ஸ்லிப் ஆயிடுறாங்க. அதை பார்த்தோன்னே கௌதம் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. வாங்க வந்து உட்காருங்க, ஏன் நிற்கிறீங்கன்னு சொல்லிட்டு கௌதம் வந்து முத முறையாக மதுமிதா கிட்ட மனசை விட்டு பேசுகிறாங்க. இப்போ நான் ஒரு விஷயம் சொல்ல போகிறேன், அதுக்கு வந்து பொட்டெல்லாம் சரியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ட்ரெஸ்ஸில் நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நிஜம்லே தான் சொல்கிறீங்களா அப்படின்னோடனே, நான் வழக்கமாக சொல்கிறது மாதிரி இல்லை, இப்போ உண்மையிலே ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆனால் நீங்கள் வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன், ஆனால் இவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வருவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு கௌதம் சொல்கிறப்ப, ஓ இப்படி திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டேன் அப்படின்னு சொன்னால் யாராக இருந்தாலும் ஓடி வந்து உங்களை பார்க்க தானே செய்வாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா வீட்டில் யார்கிட்டயா எல்லார்ட்டையும் சொல்லிட்டீங்களா அப்படிங்கிறப்ப, நான் எதுவும் சொல்லலை அப்படின்னு வந்து சமாளிக்கிறாங்க மதுமிதா. ரொம்ப நல்லதாக போச்சு, திடீர்னு இந்த மாதிரி ஆறதுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, அப்போ வழக்கமாக சாப்பிட்றத விட இன்னும் 2-3 இது சேர்த்து சாப்பிடணுமா அப்படின்னா, அதெல்லாம் தேவையில்லை, இன்றைக்கி ஒரு நாள் வந்து நான் வந்து சாப்பிட்டா போகிறோம், உடம்பு சரியாக போயிடும் அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் திடீர்னு உங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு எதனால் நான் சொல்லட்டுமா அப்படின்னோடனே, மதுமிதா கிட்ட வந்து யாருனால அப்படின்னோடனே, உங்கள் பாட்டினால தான், அவங்க நல்லா வந்து நிறைய நெய் பருப்பு இதெல்லாம் போட்டு சாப்பிட கொடுத்துருப்பாங்க, அது வந்து இப்போ கொஞ்சம் கொழுப்பு ஏறி போயிடுச்சு அதானே அப்படின்னு சொன்னோன்னே, அது எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க அப்படிங்கிறப்ப வந்து ஆல்ரெடி நான் வேறு டயட்டில் இருக்கேன் அப்படின்னோடனே மதுமிதா சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நிஜம்லே தானா, உங்களை பார்த்தா ஒன்றும் அப்படி தெரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப, அது சந்தோஷ் அபர்ணா கிட்ட மட்டும் வந்து நான் அப்படி இருக்கிற மாதிரி காட்டுவேன், ஆனால் வீட்டுக்கு ராத்திரி போனோன்னா ஃபுல் கட்டு கட்டி நல்லா சாப்பிட்டு வந்து அதை மேட்ச் பண்ணிப்பேன் அப்படின்னோடனே மதுமிதாவும் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. இந்த பக்கம் நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா அப்படின்னு கௌதம் கேட்பாங்க. சொல்லுங்கள் அப்படின்னோடனே, அது ஏன் நீங்கள் எப்போ பார்த்தாலும் ஸ்லிப் ஆகிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே, நான் ஒன்றும் ஸ்லிப் ஆகலை, அது வந்து இந்த புடவையில் வந்து நீங்கள் வழக்கமாக என்னை பார்த்தாலே தடுமாறி விழுந்துக்கிட்டே இருக்கீங்களே அப்படின்னு கேட்குறப்ப, என்ன பண்ணுறது என் மனசு தடுமாறுதே உங்களை பார்த்தா அப்படின்னு மனசில் வந்து நினச்சிக்கிட்டு சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆஹா நம்ம ஃப்ரெண்டு வந்து கலக்கிறாப்லே, இப்போதைக்கு வந்து யாரும் தொந்தரவு பண்ணாமல் பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து இந்த பக்கம் சந்தோஷ் வர்ற எல்லாரும் வந்து அவன் ஆல்ரெடி நல்லா தான் இருக்கான், கொஞ்சம் நேரத்துக்கு தொந்தரவு பண்ணாதீங்கன்னு வர்ற எல்லாரையும் வந்து அனுப்பி விட்டுறாங்க. இந்த பக்கம் மதுமிதா வந்து சொல்கிறாங்க, இல்லை நான் வந்து ஸ்லிப் ஆகலை, வந்து எப்பயுமே கரெக்டாக இருப்பேன், ஆனால் உங்களை பார்த்தா மட்டும் அப்படின்னு போகிறோம். ஆனால் ஒரு விஷயம் ஒரு பெரிய சாதனை நடந்திருக்கு, என்னன்னு தெரியுமா? என்ன, நம்ம ரெண்டு பேரும் இவ்வளோ நேரம் ஆகியும் சண்டை கூட போடாமல் அமைதியாக இருக்கோம் பார்த்தீங்களா அப்படிங்கிறப்ப ரெண்டு பேரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. இந்த சமயத்தில் தான் இங்கே வந்து பாட்டி வந்து மதுமிதாவை காணுங்கிற மாதிரி கலாட்டா பண்ணி விட்டுறாங்க. உங்கள் பொண்ணை என்ன வளர்த்து வச்சுருக்கீங்கிற மாதிரி கண்ணாப்பின்னான்னு பேச இங்கே பிங்கி பாட்டியும் வந்து சத்தம் போடுறாங்க. உங்கள் பேரனை நீங்கள் மட்டும் நல்லா வளர்த்தா வச்சுருக்கீங்க, கல்யாணம் மெகந்தி ஃபங்க்ஷன்னு முன்னாடியே தெரியும், கேட்டால் மீட்டிங்கிறீங்கன்னு இந்த பக்கம் ஓவராக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கப்போ கரெக்டாக வந்து அகிலாண்டேஸ்வரிக்கு பாட்டி கோவம் வந்து அடிக்க வராங்க, கையை தூக்குறாங்க. அந்த சமயத்தில் கௌதமும் சரி மதுமிதா ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. எங்கம்மா போயிட்ட அப்படின்னு சொல்கிறப்ப எதுவும் பதில் சொல்லாமல் அமைதியாக இருக்கிறப்ப கரெக்டாக வந்து கௌதம் நான் சொல்கிறேன் என்னை பார்க்க தான் மதுமிதா வந்தா அப்படின்னு சொன்னோன்னே, உன்னை பார்க்குறதுக்கு எதுக்கு வந்தா அப்படின்னோடனே கரெக்டாக சந்தோஷ் சொல்கிறான், அவங்க வந்து ஆல்ரெடி வந்து ஆஃபீஸ்லேயே வந்து இந்த மாதிரி விழுந்துட்டாப்புல, அவரை வந்து பார்த்து அழைச்சிட்டு வரதுக்காக தான் மதுமிதா வந்தா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து கௌதம் வந்து மதுமிதாவை பார்க்குறாங்க. பாட்டி வந்து ரெண்டு பேரும் நேருக்கு நேர் பார்த்துட்டு கோவமாக முறைக்கிறாங்க. அதுக்குள்ளே என் பொண்ணை வந்து தப்பாக பேசுகிறீங்களே அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.